நந்தவன போத்தொடுத்து நலங்கு மஞ்சள் குழைத்தெடுத்து வெக்காளி அம்மனுக்கு சாற்ற வந்தோமே. பங்குனியில் நாள் குறித்து சித்திரையில் தேரெழுத்து அம்மாவின் அருளாசி கேட்டு நின்றோமே. தாயே வெக்காளி அம்மா உந்தன் தயவே.
A S Trichy channel மூலமாக யூடியூபில் சிறப்பு தொகுப்பாக வழங்க இருக்கிறோம்.
உறையூர்மின்னப்பன்தெருஇளைஞர்அணி நடத்தும் மாபெரும் பதினெட்டாம் ஆண்டு வெக்காளியம்மன் கோவிலுக்கு பூச்செறிதல் விழா நடத்தும். ஆண்டு ஆண்டு பல பல ஆண்டு காலமாக நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக நடத்தி கொண்டு வருவோம். இளைஞரணி சார்பாக நடத்தி கொண்டு வந்தோம்.
மோளம் அடிப்பாங்களா? அது மட்டும்.
D J Asif S K.
A S Adishakti YouTube சேனலை பார்த்து அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமைத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுத்து.
அன்பார்ந்த அன்பு நண்பர்களுக்கு ஏஎஸ் ஆதி சக்தி யூடியூப் சேனலை பார்த்து அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமைத்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து தொடர்ந்து வரக்கூடிய ஆன்மீக நிகழ்ச்சிகள் அனைத்தையும் கண்டுகளிக்க அனைத்து திரு திருச்சியிலே உள்ள எல்லா இடங்களிலும் நாங்கள் சிறப்பான ஆன்மீக நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். மென்மேலும் இது தொடர்ந்து நாம் நடத்துவோம். விசேஷங்கள் மற்றும் அனைத்து நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து நமது சேனலிலே ஒளிபரப்புவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய அன்பான வேண்டு வேண்டுகோளையும் உங்களுடைய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.